புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்டக்கிளை புதுக்கோட்டை மாவட்டம் திறமை அந்த லயாவில் பணிபுரியும் 13 கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு டிசம்பர் மாத ஊதியத்தை வழங்காமல் நிறுத்தம் செய்த திருமயம் வட்டாட்சியர் கண்டித்து இன்று முதல் அலுவலக முன்பாக உள்ளிருப்பு போராட்டம் நடந்து வருகின்றது. இந்த போராட்டத்திற்கு வட்டதங்க தலைவர் வெங்கடேசன் தலைமையிலும் மாநில செயலாளர் உதயசூரியன் முன்னிலையிலும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போராட்டத்தில் வட்டச் செயலாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தீர்வு காணும் வரை போராட்டம் நீடிக்கும் என தெரிவித்தனர்.
திருமயம் தாலுகாவில் பணிபுரியும் 13 கிராம நிர்வாக அலுவலருக்கு டிசம்பர் மாத ஊதியத்தை வழங்காமல் நிறுத்தம் செய்த வட்டாட்சியரை கண்டித்து இன்று 2/1/2025 காலை 10 மணி முதல் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவதாக ஒருமனதான தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 1. எவ்வித முன்னறிவிப்புமின்றி 13 கிராம நிர்வாக அலுவலருக்கு ஊதியம் நிறுத்தி வைத்ததற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தீர்மானம் 2. 6 மாத காலமாக கிராம நிர்வாக அலுவலரின் பணிப்பதிவேட்டினை முறையாக பராமரிப்பு செய்யப்படாததால் சம்பந்தப்பட்ட உதவியாளரை மாற்ற நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 3. தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் அவர்கள் முழுப்புலம் பட்டா மாறுதல் இனங்களை உத்தரவு மற்றும் தள்ளுபடி செய்யப்பட்ட கோப்புகளை மீண்டும் கிராம நிர்வாகங்களுக்கே திரும்பி அனுப்பப்படுவதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 4. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான பூத் அலவன்ஸ் மீதி தொகையினை 4வது தேதி வரை வழங்கவில்லை. இதனை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 5. மேற்கண்ட தீர்மானங்களை உடனடியாக நிறைவேற்ற இயலவில்லை என்றால் சங்கம் மாவட்ட மையத்தை நாடி போராட்டம் நடத்த நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம் வாழ்க! உறுப்பினர் ஒற்றுமை ஓங்குக!